ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பதாவது பாசுரம். இது வித்தியாசமா இருக்கும் பாருங்க. சேமநல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நற்காமமும் என்றிவை நான்கு என்பர். நான்கிலும் கண்ணனுக்கே ஆவது காமம் அறம்பொருள் வீடு அதற்கென்று உரைத்தான் வாமனன் சீலன் இராமானுசன் இந்த மண்மிசையே. சேமநல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நற்காமமும் நான்றிவை நன்கு என்பர். நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடு அதற்கு என்று உரைத்தான் வாமனன் சீலன் ராமானுச முனி இந்த மண்மிசையே. கொஞ்சம் விசேஷமான பாசுரம் பாருங்க. சேமநல் வீடும் அப்படின்னா மோட்சம். சேமநல் வீடும் அனைவருக்கும் க்ஷேமஸ்வரூபமான சிறந்த மோட்சம். பொருளும் அர்த்தமும், பொருள்னா பொருள் செல்வம், தருமமும் தர்மமும், நற்காமமும் மிகவும் சிறந்த காமம் காமமும் இப்படிப்பட்ட என்ற இவை இப்படி சொல்லப்பட்ட இவைகள்தான் நான்கு என்பர், நான்கு புருஷார்த்தங்கள் என்று வைதிகர்கள் சொல்லுவார்கள். வை புருஷார்த்தம்னா என்னன்னா லைஃப் கோல், நம்ம அடை நாம் அச்சீவ் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்று அர்த்தம். இதில் நான்கிலும் இந்த நான்கு புருஷார்த்தங்களுள் காமம் ஆசையானது, நாம் ஆசைப்பட வேண்டியது கண்ணனுக்கே ஆமது, எம்பெருமான் விஷயத்திலே உண்டாக வேண்டும். மற்ற விஷயங்கள் அறம்பொருள் வீடு, இந்த காம அர்த்த மோட்சங்கள் மூன்றும் அதற்கு என்று இந்த காம புருஷார்த்தத்துக்கு சேஷபூதங்கள் அப்படின்னா என்ன? இந்த கண்ணனிடம் எம்பெருமானிடம் உள்ள அந்த காமத்தை அடைவதற்கு இதெல்லாம் உதவி செய்ய வேண்டும். சேஷபூதங்கள் அவெல்லாம் ஒத்தாசை பண்ணணும். They should support this அப்படின்னு வாமனன் சீலன், வாமனாவதாரம் செய்த பெருமானோடு ஒத்த சீலத்தை உடையவன். வாமனனுக்கு என்ன சீலம் இருந்ததோ அந்த சீலம் ராம ராமானுஜர்கிட்ட இருக்குங்கிறத இப்படி சொல்றார். வாமனாவதாரம் செய்த பெருமானோடு ஒத்த சீலத்தை உடையவரான எம்பெருமானார் இந்த மண்மிசை உரைத்தான், இந்த உலகத்திற்கு அருளி செய்தான். இந்த புருஷார்த்தங்கள் நாலுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அர்த்தகாம மோட்சம். இதுல இந்த காமம் என்பது பகவத் பக்தியாக இருக்க வேண்டும். அந்த பக்தி செலுத்துவதற்கு மற்ற புருஷார்த்தங்கள் அதற்கு உதவ வேண்டும். அதுக்கெல்லாம் சேஷபூதன்னு அர்த்தம். அவர் எஜமானன், கா மற்றவெல்லாம் அவருக்கு அடியாட்கள் மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம் நாம். இப்போ பாசுரம் படித்தா இந்த பேக்ட்ராப்பில் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்படி படிக்கிறேன். சேமநல் வீடும் பொருளும் தருமமும் சிறந்த நற்காமமும் நான்றிவை என் சரி சிறந்தவர் காமமும் என்றிவை நான்கு என்பர். நான்கினும் கண்ணனுக்கே ஆவது காமம் அறம்பொருள் வீடு அதற்கு என்று உரைத்தான் வாமனன் சீலன் ராமானுசன் இந்த மண் மிசையே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.